வணக்கம் நண் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடு வளர்ப்பில் வந்து எல்லாரும் ஒரு ஆர்வகரமாக வந்து ஆடு வாங்க வராங்க, விற்க வராங்க, தட்டிகள் வாங்குறாங்க, விற்பனை பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். அதாவது நல்ல ஒரு பெரிய சந்தை தாங்க. சந்தையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நம்ம வார வாரம் வந்து சந்தையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். குட்டிகள் வரத்து எப்படி இருக்குது, ஆடுகள் எப்படி இருக்குது, குட்டிகளோட குவாலிட்டி எப்படி மெயின்டைன் பண்ணி என்ன விலைக்கு விற்பனை பண்ணுறாங்க, எப்படி வாங்கினா லாபம் தரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு வியாபாரிகளும் புதுசு புதுசாக நிறைய ரீசன் சொல்லுவாங்க. குட்டிகள் எப்படி வளர்க்கணும்னு முதற்கொண்டு சில பேர் சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகளும் குட்டிகளும் வந்து நிறையவே வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பால்குடி குட்டி. குட்டிகளை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி பால்குடி குட்டிகளெல்லாம் வாங்கினா நல்ல முறையில் வளர்த்தலாமா அப்படின்னு சொல்லி உங்களோட அனுபவத்தில் பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி குட்டிகள்லாம் நம்ம ஊரில் வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்பவே கம்மி. இது வந்து வெளியூர்லேருந்து வந்து வாங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி குட்டிகளை வாங்குவது சரியா தவறா என நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்து வாங்குவாங்க. இல்லை வந்து நீங்கள் உங்கள் கமெண்ட்டை படிச்சுட்டு இல்லை அது வ- வாங்கக்கூடாது, அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுங்கள். இந்த மாதிரி குட்டிகள் வந்து பால் கொடுத்து வளர்க்கணும். மாடு, அதாவது பெரிய கறவை மாடுகளோ நல்ல ஒரு பசு மாடோ வச்சுருந்தீங்கன்னா அந்த பாலை வந்து சொசைட்டிக்கு ஊற்றாமல் அந்த குட்டிகளை வந்து நீங்கள் வாங்கி வளர்த்து விற்பனை பண்ணீங்கன்னா உறுதியான முறையில் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு எளிமையான தாழ்மான கருத்து. இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், ஒரு பிரம்மாண்டமான குட்டிகள் தான். ஆனால் இது வந்து நெட்டு உயரமாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நமக்கு தெரில. ஒரு கம்மி சைஸான குட்டிகள் தான். ஏன்னா குட்டிகளை பார்த்தாலே தெரியுது வந்து பியூர் லைனேஜ் குட்டிகள் கிடையாது. அப்புறம் இந்த மாதிரி குட்டிகளை வந்து நிறைய நண்பர்கள் விரும்புவாங்க. ஒரு குட்டி வந்து எண்ணூறுரூவா முதல் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்கு சந்தை நிலவரத்தின்படி. இதிலே கன்னி குட்டிகள் நிறையா இருக்குது, கொடியாடு குட்டிகள் இருக்குது, செம்பரி குட்டிகளும் இருக்குது. மயிலம்பாடி குட்டிகளில் சின்ன குட்டிகளாக அழகாக செம்பரி குட்டிகள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வளர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சந்தைக்குள்ளே போய் மக்களோட வரத்து எப்படி இருக்குது, ஆடுகளோட வரத்து எப்படி இருக்குது, ஒவ்வொரு நேரமும் மக்கள் எல்லாத்தையும் எப்படி வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க ஆடுகளை அப்படின்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம். ஒரு சில ஆடுகளும் குட்டிகளும் வந்து பார்த்திங்கனாலே நமக்கே தெரியும், நல்லா முறையில் வந்து வாங்கிட்டு போவாங்க, விற்பனை பண்ணுவாங்க. இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு கன்னி ஆடு கா காட்டுங்க. இப்போ தான் சந்தைக்குள்ளே வந்திருக்கோங்க. கண்டிப்பாக கன்னி ஆடு தான் நம்மளோட ஒரு மெயின் ரோலே. வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் கன்னி ஆடை வந்து நம்ம எப்படியாட்டு காட்டிடணும். சந்தையில் வர்ற மக்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச அளவு ஆடுகளை காட்டிகிட்டு இருக்கோம்.
செம்பரி பொட்டுக்குட்டி ரகம், கொஞ்சம் பெரிய சைஸு, வளர்ப்புக்கேற்ற குட்டிகள், நல்ல ஒரு சைஸு, கொஞ்சம் நெட்டு உயரம். ஹாய் தம்பி, மதுரை மாவட்டம் அழகேசன், வணக்கம் வணக்கம். குட்டிகள்லாம் வாங்கி ஏற்றிட்டு இருக்காங்க. எல்லாம் மயிலம்பாடி ரகம். கலரில் பாருங்கள், நல்லா மயிலம்பாடி குட்டிகள், நல்லா தரமான குட்டிகள், நல்ல ஒரு சைஸ் வாட்டமாக நெட்டு வாட்டமாக நல்லா தெளிவாக வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், இன்றைக்கி சந்தை கொஞ்சம் ஹைப்பாக தான் நடந்துகிட்ருக்கு. நம்மளுமே கரெக்டான நேரத்துக்குள்ளே சந்தைக்கு வந்துட்டோம். ஏன்னா மணி கரெக்டாக பன்னெண்டரை மணி. இந்த டைமுக்குலாம் சந்தையில் வந்து நல்லா பீக்காகவே நடந்துகிட்ருக்கும். குட்டிகளை வந்து பார்க்குற டைம் வந்து கரெக்டு தான். வாங்க, ஆடுகள்லாம் எப்படி இன்னைக்கு? அண்ணா வாங்கண்ணா, வாங்க அண்ணா, வாங்க வாங்கண்ணா. சில நண்பர்கள் வந்து நம்ம சந்தையில் வச்சு பார்த்தாங்கன்னா, ஆனால் எட்டயபுரம் சந்தை வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு, நல்லா சுத்த கருப்பு. ஆ செம்பரி மயிலம்பாடி குட்டிகள் தேர்வு செஞ்சு வாங்குறவங்க இந்த டைமில் வந்து தேர்வு செஞ்சு வாங்கினா நல்லாவே வாங்கலாம். குட்டிகள் வந்து நல்லா சைஸாக நெட்டாக நல்லா தெளிவாகவும் நல்ல ஒரு சைஸான ஆடுங்க. கன்னி ரகமும் கொடியாடும் சேர்ந்த ரகம் போல் நல்ல ஒரு நெட்டு வாட்டமாக நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. ஆடை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு குவாலிட்டி. ஆனால் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்குது. இதெல்லாம் மயிலம்பாடி ரகம் குட்டிகள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து விலை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த அக்காலாம் வந்து விலை தான் கட்டிகிட்டு இருக்காப்புல போல். ஒரு சுத்த கருப்பு இருக்குது, ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. சுத்த கருப்பில் ரெண்டு. ஹாய் பிரதர், சின்ன கருப்பு நாராயணன். ஹாய் பிரதர், வணக்கம். குட்டிகள்லாம் விலை பேசி வாங்குறது கொஞ்சம் பார்த்து கவனமாக தெளிவாக பார்த்து வாங்குங்க. அந்த ரகம் தான் இந்த கன்னி செம்பரி. செம்பரிலே கொஞ்சம் எட்டயபுரம் பொட்டு குட்டி வந்து ஒவ்வொருத்தவங்களாம் பார்த்து இந்த இவங்களாம் வளர்ப்புக்கு வாங்கிட்டு இருக்காப்புல. எட்டயபுரம் பொட்டு. அண்ணே அண்ணா ஏதோ விற்பனை பண்ணியிருக்கீங்களா இன்னைக்கு? அண்ணா வாங்க, அண்ணா வாங்க.
சரி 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 சரி.
குட்டிகள் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் கிடாய்கள், கொடியாட்டிலே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. கிடாயை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
மக்களோட வரத்து எப்படி இருக்குது, ஆடுகளோட வரத்து எப்படி பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க, குட்டிகள்லாம் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம், கேட்டுட்ருக்கோம், தெரிஞ்சிட்ருக்கோம். ஆமாங்க, இது நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சைஸு, நெட்டு ஒரு உயரமும் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லா ஒன்று போல் இருக்குது பார்க்க. ரெண்டு பொடி ஆடு, நல்ல ஒரு தெளிவு சைஸு. பாருங்கள், இது ரெண்டும் எப்படி இருக்குன்னு, இன்றைக்கு சந்தை நிலவரம் எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் கேட்டிருக்காங்க. ஹாய் நண்பா, ஃப்ரம் சென்னை. அதெல்லாம் நல்ல ஒரு நெட்டுவாட்டமான ஆடு தான். வெள்ளாடு சந்தைக்கு நாளைக்கு தான் வரும் அண்ணா. ஆமாங்க, கண்டிப்பாக நாளைக்கு தான் வரும் வெள்ளாடு. வெள்ளாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சந்தைக்கு கண்டிப்பாக நாளைக்கு வரலாம். நாளைக்கு வந்தீங்கன்னா ஒரு திருப்திகரமாக அமையும். இது குட்டிகள் ஏற்றி இந்த விற்பனை பண்ணுறதுக்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. அடுத்து ஒரு சில இடத்துல விற்பனை ஆகலை அப்படின்னா வந்து அடுத்த இடத்துக்கு விற்பனை கொண்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து இங்கே வந்து கொஞ்சம் டவர் ப்ராப்ளமாக இருக்குது. திடீர் திடீர்னு அப்படியே கட் ஆயிடுது. அதான்.